அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு நாட்டில் ஒரு முழு இராணுவம், உணவு, தண்ணீர், கரண்டு, மாதா மாதம் சம்பளம் இதெல்லாம் முறையாக கிடைக்கக்கூடிய ஒரு படை எப்படி நின்று சண்டையிடுமோ அதைவிட நேர்த்தியாகவும் கட்டுப்பாடோடும் ஒரு அப்பாவியை கூட கை வைக்காமலும் போராளிகள் தங்களுடைய போர்க்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் 569 நாட்களாக. இவ்வளோ பெரிய இழப்புக்கும் பிறகு 52,243 பேரை இழந்த பிறகும் 1,17,639 பேரை காயமடைய பார்த்து கண்ணீர் விட்ட போதும், நேற்று மட்டும் 70 பேரை அதிகமாக கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை அறிந்த போதும் மிலிட்டரி டார்கெட்டை தவிர வேறு எதையும் தாக்குவதில்லை போராளிகள். எந்த முஸ்லீமும் ஒரு அப்பாவியை கொலை செய்ய மாட்டார். இதிலிருந்து இப்பொழுது எங்கெங்கே என்ன நடந்தாலும் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம், அது முஸ்லீமாக இருக்க மாட்டார்கள். இப்போ காஷ்மீர் விஷயத்தில் கூட உண்மைகள் வெளியே வந்து கொண்டு இருக்கிறது. அது யார் என்று அதை நாம் பிரஸ்தாபிப்பதை விட மற்றவர்கள், மற்ற ஊடகங்கள், பல லட்சம் சந்தாக்களை கொண்டவர்கள் அந்த உண்மையை உறக்க முழங்கிக் கொண்டிருப்பதால் நாம் காத்திருக்கிறோம். இன்னும் சில தகவல்கள் கிடைத்தவுடன் சொல்லுவோம். அடுத்து அமெரிக்காவின் F-35 வகை அப்பாவிகளை கொல்லும் ஜெனோசைடல் ஜெட் ஃப்ளைட்ஸு 45 இடைவிடாமல் இயங்குகின்றன. இதனால் 52,000 பேர் ஷஹீதானது மட்டுமல்ல, 202 பத்திரிகையாளர்கள், 1400 டாக்டர்ஸ், 1400 இலவசமாக மருத்துவம் செய்ய வந்த மருத்துவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் 65% பெண்களும் குழந்தைகளும். இருந்தாலும் போராளிகள் பட்டினியையும் பசியும் கிடந்து ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று அல் துஃபா பகுதியில் அல் குஸ் பிரிகேட்ஸ் ஒரு கட்டடத்தில் இஸ்ரேலிய இராணுவம் தங்கி இருந்ததை ஒரு மிசில், கைடட் மிசில் என்று சொல்கிறார்கள், அதை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் அழிந்திருக்கிறார்கள். இஸ்ரேலில் ஒரு பெரிய ஓலம், நமக்கு இருப்பதே மிகவும் குறைவான இராணுவத்தினர் இப்படி இழக்கிறாயே என்று. இதுவரைக்கும் சாவ ஆள் கொடுக்கிறதுக்கு, மரணத்தின் மடியிலே தூக்கி வீசுவதற்கு எனக்கு எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் ஆட்கள் இருக்கிறார்கள் என்று இருந்த நெத்தன்யாகுவே பேதலித்து போகக்கூடிய அளவுக்கு 569வது நாளில் நிலைமையை மாற்றியிருக்கிறார்கள். அடுத்து ஒரு அங்குலம் கூட காசாவில் 100 குண்டுகளை தாங்காத பூமியாக இருக்காது, அத்தனையும் தாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு மிலிட்ரி ஜீப்பை நேற்று துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. அந்த மிலிட்ரி ஜீப்பில் இருந்தவங்க நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க, கொஞ்சம் பேர் இறந்துருக்காங்க, ஓடி போயிட்டாங்க. போராளிகளுடைய நோக்கம் அதில் இருந்தவர்களை அப்படி கைது செய்ய வேண்டும் என்பது.
இஸ்ரேலிய ஊடகம் சொல்லியிருக்கிறது, கைது செய்திருந்தால் மானம் போயிருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே இருக்கிற ஹாஸ்டேஜஸை நம்ம மீட்ட முடியல. ஏற்கனவே இப்பொழுது போர் நிறுத்தத்துக்கு பிறகு நாம் ஆரம்பித்த சண்டையில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஹமாஸோடைய கைகளிலே சிக்கி கொண்டார்கள். நேற்று சிக்கி இருந்தால் பெரும்பகுதி பெண் இராணுவத்தினரை மாட்டியிருப்பார்கள். ஆக இந்த பிரீவ்டு ஃபேமிலிஸ், அழுது கொண்டிருக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை இஸ்ரேலில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அடுத்தது ஹமாஸ் போராளிகளே இன்னொரு மிலிட்டரி ஜீப்பை மடக்கி பிடித்து அடித்து அத்தனை பேரையும் அழித்திருக்கிறார்கள். அதில் ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டுங்கிறான் சுஜயாவில் மீண்டும் ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட், அது ஒரு ஆம்புஷ். சுஜயாவை இப்போ போராளிகள் எப்படி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், காயம்பட்டவர்களை அவர்களால் மீட்டு எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை. ஒரு 4-5 முறை முயற்சி செய்து கடைசியில் போராளிகள் இறந்தவர்கள் உடலை கொடுங்கள் என்று கெஞ்சின பிறகு விடுகிறார்கள். ஹெலிகாப்டர்களில் அள்ளி சென்று டெல் அவிவுக்கு கொண்டு செல்கிறார்கள். ஆக இப்படி ஒரு சரணாகதி ஆகக்கூடிய ஒரு நிலையும் அங்கே நடந்திருக்கிறது. ஆனால் ஜபாலியா, சூடானிஸ் ஏரியா, கான் யூனிஸ், அல் புரூஜ் போன்ற பகுதிகளில் தொடர்ந்து குண்டுகளை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள், அப்பாவிகளை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கிடையில நெதன்யாகு சொல்லியிருக்கார், நான் புது யுத்தத்தை ஆரம்பிக்க போகிறேன். எங்கடா 569 நாட்களாக இல்லாத ஒரு வேகத்தை அல்லது ஒரு புது இடத்தை நீ எங்கே கண்டுபிடித்து கொண்டு ஓடுவாய் என்று தெரியவில்லை. அது மிரட்டுறாராம். நெகோசியேஷன்ஸ் ஒரு முடிவுக்கு வராதனால, பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வராதனால் நான் இதை செய்ய போகிறேன் என்று அது அவரால் நிச்சயமாக முடியாது. அதன் பிறகு நேற்று ஹூத்திஸோடைய தாக்குதல். ஹூத்திஸ் வந்து நேற்று அமெரிக்காவினுடைய பல போர்க்கப்பல்களை தாக்கியிருக்கிறார்கள். USS Truman திரும்பியும் தாக்கப்பட்டிருக்கிறது, கால் வின்சன் திரும்பியும் தாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சில ஊடகங்கள் USS Truman நின்று எரிந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதற்கு முன்னால் அது தண்ணீரில் மூழ்கி கொண்டு இருக்கிறது என்று சொன்னார்கள். அது நிற்கிறது, அடி வாங்கி கொண்டே நிற்கிறது. அதனுடைய மேலே இருந்த ஏரோட்ராம் உபயோகத்துக்கு இல்லாமல் ஆகியிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது அதன் பிறகு இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய போர் விமானங்களை தாக்குகின்ற அதே வேகத்தில் இஸ்ரேலுடைய நக்காப் என்ற ஏர்பேஸை அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். அயன்டோம் சிஸ்டத்தை முதல்ல அடித்து தகர்த்துறாங்க. அதுக்கு பிறகு போய் இந்த தாக்குதலை நடத்துகிறார்கள். அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்கிறது என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களை ஒத்துக்கொள்கின்றன. அடுத்தது ஹூத்திஸ் ஒரு அமெரிக்க கப்பலை பிடிச்சி வச்சிருக்காங்க. அது கலாக்சி லீடர்னு முதல்ல அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த கப்பலை என்னன்னு நினைக்கிறான்னு தெரியல, அமெரிக்கா திரும்ப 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 அதுக்கு மேலே குண்டுகளை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதை வந்து அமெரிக்கன் கிரேசினஸ் என்று சொல்லுகிறார்கள், அமெரிக்காவினுடைய பைத்தியம் என்று சொல்லுகிறார்கள். நேற்று இந்த பைத்தியங்கள்லாம் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், ஆப்பிரிக்காவிலிருந்து யமனுக்கு சட்டவிரோதமாக வந்தவர்களை மைக்ரன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை ஒரு டீடென்ஷன் கேம்ப் இல்லை வைத்திருக்கிறார்கள். அந்த டீடென்ஷன் கேம்பில் அது சென்ட்ரல் சனால இருந்திருக்கு. அந்த டீடென்ஷன் கேம்பு மேலே குண்டு போட்டு இருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் வந்து வெறு வேகமாக அவர்களை ஆஸ்பத்திரி கொண்டு சேர்க்கிறது. ஆஸ்பத்திரியில் குண்டு போடுறான், ஆம்புலன்ஸுக்கு மேலே குண்டு போடுறான். அது இது ஒரு பெரிய ஜெனோசைடை அமெரிக்கா இஸ்ரேலுக்காக அங்கே நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த நீண்டு கொண்டே இருக்கும் 1.5 மாதமாக நீண்டு கொண்டிருக்கும் இந்த யுத்தத்தால் ஒரு கப்பலை கூட அதனால் செங்கடலில் ஓட்ட முடியவில்லை என்பதுதான் முக்கியம். அடுத்தது அதே போல அஸ்கலான், அஸ்தோத், ஹெய்ஃபா, எஃபா, அதாவது டெல் அவிவ் பக்கத்தில் இந்த இடங்களை தொடுத்து தாக்கி இருக்கிறது. இந்த இடங்களில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் குறிப்பாக மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் சிட்டி, ஆலைகளின் நகரம் என்று அறியப்படுகின்ற ஹெய்ஃபா முழுமையாக பதுங்கு குழியில் போய் இருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக அது அங்கிருந்து வெளியே வர முடியவில்லை. அடுத்தது நேற்று இவ்வளவு இழப்பு வருத, ஆனாலும் இந்த யுத்தத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று யம நாட்டு மக்களிடம், ஒரு பாமர மக்களிடம் சில கேள்விகளை அங்குள்ள பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு பழகி போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த மக்கள் ஹூத்திஸோடு இருக்கிறார்கள், ஹூத்திஸ் பாலஸ்தீன மக்களோடு இருக்கிறார்கள். இதற்கு நேர் ஆப்போசிட்டாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். சிரியாவில் இருக்கின்ற ஜூலானி இடம் கேள்வி கேட்கிறார்கள், என்ன பாலஸ்தீன மக்கள் இப்படி சாகுறாங்களா, அவங்களுக்காக ஏதாவது உதவிகள் செய்யக்கூடாதான்னு. நான் அமெரிக்காவினுடைய குட் புக்ஸில் வரணும், அமெரிக்கா வந்து எங்களை அங்கீகரிக்கணும், அதற்காக இப்பொழுது நாங்கள் வருத்தத்தோடு தெரிவிக்கிறோம், பாலஸ்தீன மக்களை கைவிடுவதை தவிர வேறு வழி இல்லை. எப்படிப்பட்ட துரோகிகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் கிலாபத்தை கொண்டு வருவார்களாம், உலகத்தை ரெண்டாக கிழிப்பார்களாம். பக்கத்திலே சாகுகிற முஸ்லீம்களுக்கு கை கொடுக்க முடியாதவர்கள், பல நூறு முஸ்லீம்களை கொலை செய்வதில் எந்த மாச்சரியும் இல்லாமல் நடந்து கொண்டவர்கள் இப்பொழுது இப்படி சொல்லியிருப்பது, பச்சையாக சொல்லியிருப்பது நேற்றும் இன்னைக்கும் அது மீடியாவில் பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அடுத்தது லெபனானில் தொடுத்து தாக்கிட்டு இருக்கான். பைரூத் வரைக்கும் தாக்கியாச்சு. ஆனால் ஹிஸ்புல்லா நாங்கள் ஆம்சை விட மாட்டோம் அது இதுன்னு சொல்லுதே தவிர எதுவும் இல்லை. 3000 தடவை போர் நிறுத்தத்தை மீறி தாக்கி இருக்கிறார்கள். இப்போ பெய்ரூத்தை தாக்கியாச்சு. நீ பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களின் பொறுமைக்காகவும் அவர்களோடு இணைந்திருப்பதற்காகவும் என்று ஹசன் நஸ்ருல்லா ஆரம்பித்த அந்த யுத்தத்தை லெபனானை பாதுகாக்க என்று சொன்னால் இப்போ லெபனானையும் பாதுகாப்பதற்கு இல்லை. இஸ்ரேல் ஒரு அறிக்கை விட்டுருக்கு, ஹமாஸ் போராளிகள் திரும்ப ஹிஸ்புல்லா திரும்ப ஆயுதங்களை பெறுவதை விடமாட்டோம்னு. நேற்று ஈரானில் நடந்த ஒரு பிளாஸ்ட் பற்றி சொன்னால் அதில் ஷஹீதானவர்கள் நேற்று 18,000 இன்னைக்கு 25,000, காயம்பட்டவர்கள் 1100ஆக உயர்ந்திருக்கிறது. ஆகவே அது குறித்த ஒரு ஆலோசனையில் விசாரணையில் இப்போ இறங்கி இருக்கிறார்களாம். ஆனால் பல மீடியாக்கள் சொல்லிவிட்டன இது ரகசியமாக இஸ்ரேலினுடைய கைவண்ணம் என்று. அது ஈரான் கண்டுபிடிக்கிறதா இல்லையா என்று பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.